ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நம் இலக்கு வந்து எஸ்எஸ்சிஜிடி நோக்கி போயிட்டுருக்கு. ஸ்டாட்டிக் ஜிகே வந்துட்டு நிறைய டாபிக் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்மளோட இந்தியாவில் ஃபஸ்ட்டு, அதாவது first women and men women and men வந்துட்டு ரெண்டும் சேர்த்து போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா list of first world female, அதாவது பெண்கள் மட்டும் எந்தெந்த துறையில் இல்லை எது சம்மந்தப்பட்ட பெண்கள் எதில் முதல் இடத்துல இருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வேர்ல்ட் இன் ஃபீமேல். முதல்ல பார்த்தீங்கன்னா first women prime minister, first women prime minister of Muslim country, அதாவது முஸ்லீம் நாட்டின் முதல் பெண் பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெனாசிர் பூட்டோ. பெனாசிர் பூட்டோ பாகிஸ்தானை சேர்ந்தவங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா first women prime minister of England, England நாட்டின் முதல் பெண் பிரதமர் யார்? இங்கிலாந்து நாட்டோட முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கரெட் தாட்சர். மார்கரெட் தாட்சர் என்பவங்க தான். அடுத்தது first women president of country, first ஒரு நாட்டோட முதல் ஜனாதிபதி, ஒரு நாட்டின் முதல் ஜனாதிபதியாக இருந்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரியா ஸ்டெல்லா பெரோன். மரியா ஸ்டெல்லா பெரோன். சரிங்களா? அடுத்தது first women prime minister of country, first women prime minister of country, ஒரு நாட்டோட முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ் பண்டார் நாயக்கர். பண்டார் நாயக்கர் என்பவங்க தான். அடுத்தது ஃபர்ஸ்ட் விமன் ஸ்பேஸ் டூரிஸ்ட், அதாவது முதல் பெண் விண்வெளி சுற்றுலா பயணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது விண்வெளிக்கு சென்ற முதல் சுற்றுலா பயணி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி அனோஷ் அன்சாரி. திருமதி அனோஷ் அன்சாரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா first women to reach Antarctica, Antarctica சென்ற முதல் பெண் யாரு? அண்டார்டிகா சென்ற முதல் பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Caroline Michaelson. Caroline Michaelson. First women to climb Mount Everest, Everest சிகரத்தில் ஏறிய முதல் பெண் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுங்கோ தபே. ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஜுங்கோ தபே என்பவங்க தான். சரிங்களா? அடுத்தது first women in the world to cross the Strait of Strait of Gibraltar, அதாவது ஜிப்ரால்டர் நீரிணையை கடந்த முதல் பெண் யாரு? உலகோட முதல் பெண் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டி பிரதான். ஆர்டி பிரதான் என்பவங்க தான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா first women to reach the North Pole. First women to reach the North Pole, வட துருவத்தை அடைந்த முதல் பெண் யார்? வர வட துருவத்தை அடைந்த முதல் பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி பிரான் பிப்ஸ், பிரான் பிப்ஸ் என்பவங்க தான். அடுத்தது பாருங்க, first women to set foot on North Pole, வட துருவத்தில் கால் பதித்த முதல் பெண் யாரு? வட துருவத்தில் கால் பதித்த முதல் பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்பன் கிராஃப்ட், ஆன்பன் கிராஃப்ட், அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஆன்பன் கிராஃப்ட் என்பவங்க தான். அடுத்தது first women to chair a central bank, Federal Reserve, அதாவது அமெரிக்க மத்திய வங்கியோட தலைவராக இருந்த முதல் பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜானட் எல்லன், ஜானட் எல்லன் என்பவங்க தான். நெக்ஸ்ட் பாருங்க, first women cosmonaut in space, விண்வெளியின் விண்வெளியோட முதல் பெண் வீரர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அது பாருங்க, யுஎஸ்எஸ்ஆரோட வாலண்டினா டெரஸ்கோவா, வாலண்டினா டெரஸ்கோவா, சோவியத் ஒன்றியத்தை சேர்ந்த வேலண்டினா டெரன்ஸ்கோவா என்பவங்க தான். அடுத்தது பாருங்க, Next first women president of U N General Assembly. First women president of U N General Assembly யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநாவோட பொது சபையின் முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி பண்டிட், விஜயலட்சுமி பண்டிட் என்பவங்க தான். Next first women chief justice of high court, உயர்நீதிமன்றத்தோட முதல் பெண் தலைமை நீதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லீலா செத் என்பவங்க, Leela Seth. First women minister in government, அரசாங்கத்தோட முதல் பெண் அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்குமாரி அம்ரித் கவுர், ராஜ்குமாரி அம்ரித் கவுர் என்பவங்க தான். சரிங்களா? Next first women governor of state in free India, சுதந்திர இந்தியாவோட முதல் மாநிலத்தின் முதல் பெண் ஆளுநர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு என்பவங்க தான். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் விமன் அம்பாசடர், முதல் பெண் தூதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபி முத்தம்மா, சிபி முத்தம்மா என்பவங்க தான். First women chief minister of an Indian state, இந்திய மாநிலத்தோட முதல் பெண் முதலமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுசேதா கிருபாலனி, சுசேதா கிருப்லா கிருபாலனி என்பவங்க தான். Next first women judge in Supreme Court, first women judge in Supreme Court, உச்ச நீதிமன்றத்தோட முதல் பெண் நீதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாத்திமா பீபி அவங்க. Next first women prime minister, முதல் பெண் பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவங்க. சரிங்களா? Next First women to cross English English Canal, ஆங்கில கால்வாயை கடந்த முதல் பெண் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தி சாஹா என்பவங்க தான். First women chairman of Union Public Service Commission, Union Public Service கமிஷனோட முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்லியன் பெத்யூ, ரோஸ் மில்லியன் பெத்யூ என்பவங்க. First women speaker of state assembly, மாநில சட்டசபையோட முதல் பெண் சபாநாயகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷானோ தேவி, ஷானோ தேவி என்பவங்க. ஃபர்ஸ்ட் விமன் ஐபிஎஸ் ஆஃபீஸர், முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரண் பேடி, கிரண் பேடி அவங்க. நெக்ஸ்ட் பாருங்க, First women president of India National Congress, இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி முதல் திருமதி அன்னி பெசன்ட், திருமதி அன்னி பெசன்ட் அவங்க. ஃபர்ஸ்ட் விமன் ஜட்ஜ், முதல் பெண் நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா சாண்டி, அண்ணா சாண்டி அவங்க. ஃபர்ஸ்ட் விமன் லாயர், முதல் பெண் வழக்கறிஞர்னு அழைக்கப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கொர்னேலியா சொராப்ஜி, கொர்னேலியா சொராப்ஜி என்பவங்க. First women to become Miss World, உலக அழகியான முதல் பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீட்டா பிரியா, ரீட்டா பிரியா என்பவங்க. Next the first honours graduate, முதல் பெண் பட்டதாரி யாரு, முதல் பெண் பட்டதாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா காமினி ராய் என்பவங்க. சரிங்களா? அடுத்தது First women director general of police, முதல் பெண் போலீஸ் டிஜிபி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சன் சி பட்டாச்சாரியா, காஞ்சன் சி பட்டாச்சாரியா என்பவங்க. ஃபர்ஸ்ட் விமன் லிட்டினேட்டர் ஜெனரல், அதாவது லெப்டினன்ட் ஜெனரல், முதல் பெண் லெப்டினன்ட் ஜெனரல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனிதா அரோரா என்பவங்க தான் முதல் lieutenant general. First women pilot of pilot of Indian Air Force, இந்திய விமானப்படையோட முதல் பெண் விமானி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹரிதா கவுர் தயாள், ஹரிதா கவுர் தயாள் என்பவங்க தான். சரிங்களா? Next first women air vice marshal, முதல் பெண் ஏர் வைஸ் மார்ஷல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதோபா பாத்தியா, பதோபா பாத்தியா என்பவங்க. First women chairperson of Indian Airlines, இந்திய ஏர்லைன்ஸோட முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுஷ்மா சாவ்லா என்பவங்க. First women to receive Nobel Prize, முதல் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண், நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா அன்னை தெரேசா அவங்க. அடுத்தது first women to receive Bharat Ratna, Bharat Ratna விருது பெற்ற முதல் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமதி இந்திரா காந்தி அவங்க.
Next first women airline pilot. First women airline pilot, முதல் பெண் விமானி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கா பானர்ஜி என்பவங்க. Next first women to receive Jnanpith award, அதாவது ஞானபீட விருது பெற்ற முதல் பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஷா பூர்ணா தேவி அவங்க. Next first women to receive Ashok Chakra. Ashok Chakra Neerja Bhanot இந்த விருதை பெற்ற முதல் பெண் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Neerja Bhanot. First women Olympic medal winner, முதல் ஒலிம்பிக் பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ணம் மல்லேஸ்வரி அவங்க. First women Asian Games gold medal winner, முதல் பெண் ஆசிய விளையாட்டு போட்டியில் தங்கம் பதக்கம் பெற்ற முதல் பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமல்ஜித் சந்து அவங்க. சரிங்களா? Next first women to climb Mount Everest twice, அதாவது இரண்டு முறை எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய பெண் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் யாதவ் அவங்க. சரிங்களா? இந்த வீடியோ முழுசு வந்துட்டு உலகில் சிறந்து விளங்கிய பெண்களோட பட்டியலை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து YES ACADEMY சேனலை பார்த்துட்டு வந்துட்டுருங்க. தொடர்ந்து வந்துட்டு எல்லா வீடியோஸுமே வந்துட்டு மற்றவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்துட்டு இந்த வீடியோவால் பயன்பெறட்டும். Thank you.